எப்படி எப்படி வந்து ஒரு விசாரணைக்கு கூட்டிகிட்டு போய் என்னால் இப்போது பேச முடியல, என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல, இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. என்ன, என்னோட வயசுங்க கிட்டத்தட்ட அந்த பையனுக்கும், அஜித்குமார் அவருக்கும் என்னோட வயசு தான் கிட்டத்தட்ட. எனக்கு இந்த செய்தியை பார்க்குறேன், ஒரு விசாரணைக்கு கூட்டு போன ஒருத்தர் வந்து கொலை செய்யப்படுகிறார்னா இதை எப்படி எடுத்துக்கிறது சொல்லுங்க. முன்னாடிலாம் நம்ம ஒரு சமூக வலைதளங்களில் இந்த புகைப்படத்தை நம்ம அதிகமாகவே பார்த்துருப்போம். என்ன அப்படின்னா, ஒரு எலி வந்து பொறியில் மாட்டி இறந்து போயிருக்கும். அந்த புகைப்படத்தை போட்டு அதில் சொல்லியிருப்பாங்க, பல கோடி ரூபாய் ஏமாற்றி லஞ்சம் சேர்த்து ஊழல் செஞ்சு பல கோடி ரூபாய் ஏமாற்றிருப்பாங்க. அவங்களெல்லாம் வந்து விட்டுறோம், மன்னிச்சிடுறோம், மறந்துடுறோம், மீண்டும் அவங்களுக்கே வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிடுறோம் அப்படின்றோம். ஆனால் தன்னோட பசிக்காக திருட வந்த, அதாவது தன்னோட பசிக்காக, அது திருட்டுன்னு அதுக்கே தெரியாதுங்க. அது வந்து தன்னோட பசிக்காக அது தேடும், அது கிடைச்சதுன்னா அதை எடுத்துக்கும். அதுதான் அந்த எலியோட தன்மை. அது நம்மளோட பார்வையில் அது வந்து திருட்டு, அதோட பார்வையில் அது இல்லை, அது வந்து தேடுதல், அது வந்து வேட்டை, அந்த மாதிரி கூட நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி அது வந்து பசிக்காக வந்து எடுக்குது, அதை கொன்னுடுறோம் நம்ம. இந்த மாதிரி பொறி வச்சு அதை பிடிச்சிடுறோம் நம்ம. இந்த விஷயத்தில் வந்து அஜித்குமார் திருடினாரா அப்படின்றது தெரியாது. ஏன் அப்படின்னா, நிக்கிதா அவங்க மேலே ஏற்கனவே 2011 இவங்களோட ஆட்சி காலத்திலேயே அவங்க மேலே வந்து ஒரு பெரிய புகாரே இருக்குது. இவர் வந்து அரசு வேலை வாங்கி தருவதாக தன்னோட சொந்தக்காரங்களே வந்து பண மோசடி அவங்ககிட்ட பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற வழக்கு 2011 இருக்குது. இப்போ அவங்க தலைமறைவாகவும் இருக்காங்க. பல கேள்விகள் இதில் இருக்குது, பல சந்தேகங்கள் இருக்குது. இதில் குறிப்பாக வந்து என்கிட்ட வந்து 500 ரூபாய் வந்து லஞ்சமாக கேட்டார் அந்த வீல் சேர் எடுத்துகிட்டு வர சொன்னதுக்கு அப்படின்றவங்க, புகார் கொடுத்தவங்க. அப்புறம் என்ன நம்பிக்கையில் வந்து அவரோட சாவியை கொடுத்து காரை போய் ஓரமாக பார்க் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்றதும் இருக்குது இல்லைங்களா? அப்புறம் வந்து இதில் நம்ம பார்க்குறோம், ஸ்கேன் பண்ண போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து சாப்பிடாம தான் போவோம் இல்லைங்களா? சாப்பிடாம போகிறோம், அதுக்கப்புறம் வந்து கோயில் போயிட்டு அங்கே போய் நம்ம குறி கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணலாம், திரும்ப வந்து ஸ்கேன் பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. அப்போ வந்து கழட்டி வச்சுட்டாங்க. ஸ்கேன் பண்ணுறதுக்கு உள்ளுக்கே போன இவங்க ஏன் வந்து கழட்டிட்டு திரும்ப வந்து சாமியை பார்க்க போயிட்டு, அதுவும் வந்து நகையை வந்து எங்கே தெரிகிற மாதிரியா உள்ளே வச்சுருப்போம் நம்ம, அதை ஒரு பாதுகாப்பான இடத்துல தானே வைப்போம். ஒரு சில ஸ்கேன் பண்ண போகும்போது சாப்பிடாம தான் அந்த ஸ்கேன் எடுத்துக்கணும்னு இருக்கும். அப்போ வந்து நம்ம திரும்ப அப்போ ஏன் சாப்பிட போகிறோம், அப்போ சாப்பிடாம எடுத்துக்கணும் அப்படின்னா அதுக்காக தான் நீங்கள் காலையில் போயிருப்பீங்க, சாப்பிடாம இருக்கணும் அப்படின்றதுக்காக. அப்புறம் கோயில் போயிட்டு திரும்ப நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு ஏன் போனீங்க? அப்போ சாப்பிட்டீங்கன்னா எப்படி ஸ்கேன் பண்ணுவீங்க?
அப்படின்ற கேள்வியும் வருது, சந்தேகமும் வருது. என்ன நடக்குன்னு தெரியல. அவர் வந்து இப்போது விசாரணைன்னு கூட்டிகிட்டு போய் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த மாதிரியான முறையில் நீங்கள் விசாரிச்சிங்கன்னா எப்படிங்க உண்மை வரும் அப்படின்றது எனக்கு தெரியல. இப்போது அவருக்கு சித்திரவதை பண்ணி அவரை கொன்னு இருக்காங்க. ஒரு சைக்கோ கூட இந்த மாதிரி சித்திரவதை பண்ண மாட்டாங்க, ஆனால் இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க. இந்த 5 பேர் மேலே நாங்கள் நடவடிக்கை எடுத்துட்டோம், கைது பண்ணிட்டோன்றாங்க. 6வதா இருந்தவரை வந்து அவர் டிரைவர், அதனால் அவரை விட்டுட்டோம் அப்படின்றாங்க. இவருக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து சித்திரவதை பண்ற அளவுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்த அந்த அதிகாரி யார் அப்படின்ற ஒரு கேள்வியும் மக்களால் வைக்கப்படுது. ஏற்கனவே திமுக அரசாங்கத்தை பார்த்து யார் அந்த தம்பி, யார் அந்த சார் அப்படின்னு கேள்வி இருக்கு. அதுக்கெல்லாம் இன்ன வரைக்கும் பதில் கிடைக்கல. இப்போவும் வந்து யார் அந்த அதிகாரி அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கப்படுது. அதற்கு அந்த அதிகாரி மேலே என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க, என்ன விசாரணை போயிட்டு இருக்கு அப்படின்றது இது வரைக்கும் தெரியல. இதில் அஜித்குமார் அவர்கள் மேலே எந்த ஒரு புகாருமே இல்லை. இவர் மேலே புகார் கொடுத்த நிக்கிதா மேலே தான் புகார் இருக்கு. 2011 சொத்தை பண மோசடி பண்ணியிருக்காருன்னு இவர் மேலே எந்த ஒரு புகாரும் இல்லை. ஆனால் இவரை வந்து இந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணி கொன்னு இருக்கிறாங்க அப்படின்ற செய்தி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவருக்கு வந்து இந்த மிளகாத்தூளை வந்து கலந்து குடிக்க வச்சாங்க. பல பிறப்புறுப்புல மிளகாத்தூளை வந்து தெளிச்சிருக்காங்க, வாயில் மிளகாத்தூள் போட்டிருக்காங்க, கண்ணில் போட்டிருக்காங்க, காதில் கரைச்சி ஊற்றிருக்கிறாங்க. இந்த மாதிரியான தகவலும் வந்துக்கிட்டு இருக்கு. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் கூட இருந்த அஜித்குமார் கூட இருந்த நண்பர் மனோஜ் பாபுன்றவர் சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, அஜித்குமாருக்கு கஞ்சா கொடுத்து தான் போலீசார் வந்து அடித்தனர். போலீசார் தாக்கும்போது நான் வந்து அருகில் பக்கத்தில் தான் இருந்தேன். அஜித்குமார் மீது கஞ்சா வாசனை வந்து வந்தது. குடிக்கிற தண்ணியில் மிளகா பொடியை கலந்து அஜித்துக்கு வந்து கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, முகத்தில் கூட மிளகா பொடியை வந்து தடவி விட்டுருக்காங்கன்னு கூட அவரோட நண்பர் வந்து மனோஜ் பாபு சொல்லியிருக்கிறார். அவர் கூட இருந்தவர் வந்து சொல்லியிருக்கிறார். எந்த அளவுக்கு ஒரு நரக வேதனையை வந்து அனுபவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அனுபவிச்சிருக்கிறான்றதை நம்ம பார்க்க முடியுது. அந்த வீடியோ வேற, அந்த பைப்பால் அடிக்கிற வீடியோ கூட நம்ம பார்த்தோம். அவருக்கு நடந்த இந்த கொடுமைகளெல்லாம் இப்போ பார்க்கறதுனால தான் என்னால் வந்து பேசக்கூட முடியல. இப்போ மனோஜ் பாபு இதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அவர் அடிக்கும்போது அந்த வீடியோ எடுத்தவர் இருக்கார் இல்லைங்களா, சத்தீஸ்வரன், அவருக்கு வந்து இப்போ பாதுகாப்பு கேட்குறாரு அவர். அதுக்கு பாதுகாப்பும் இப்போ காவல்துறை கொடுத்துருக்கு. துப்பாக்கி ஏந்திய காவலர் வந்து அவருக்கு பாதுகாப்பு இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க காவல்துறையும்.
காவல்துறையிட்டிருந்து காப்பாற்றுவதற்கு காவல்துறையே வந்து இப்போ பாதுகாப்பு வழங்கியிருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வியும் வைக்கப்படுது மக்களால். அவரை வந்து மிரட்டி இருக்கிறாங்க. அவர் வந்து இப்போ உயிர் பயத்தில் அவருமே இருக்கிறார். சத்தீஸ்வரன் அவர்களும் உயிர் பயத்தில் தான் இருக்கிறார். ஒரு நகையை எடுத்துட்டதற்காக இந்த அளவுக்கு ஒரு சித்திரவதை வந்து செய்யப்படுவாரா? ஒரு நகையை எடுத்ததற்காக, ஒரு 9 பவுன் நகையை எடுத்ததற்காக ஒருத்தருக்கு இந்த அளவுக்கு ஒரு சித்திரவதை என்றது செய்யப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வியும், அதுவும் ஒரு காவல்துறையினர் இந்த மாதிரி செய்வாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும். இதில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ தமிழகத்தில் இந்த மீடியாக்கள்லாம் என்ன பண்ணுதுன்னா, காவல்துறையில் அது நடந்துருச்சு, காவல்துறையில் இது நடந்துச்சு, காவல்துறையினரே மோசம் அப்படின்ற அளவுக்கு வந்து பல வீடியோக்கள் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டே இருக்கோம். காவல் நிலையத்தில் இது நடந்துருச்சு, காவல்துறை எப்படி, காவல் அதிகாரி இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்ற செய்திகள் வந்து உடனே உடனே அடுக்கடுக்காக வைக்கப்படுது. ஒரு நாளைக்கு நம்ம பார்க்குறோம்னா காலையிலேருந்து ஒரு 10 செய்தியாவது இது மாதிரி செய்திகளை வந்து மீடியாக்கள், தமிழகத்தில் உள்ள ஒரு சில ஊடகங்கள் இந்த மாதிரியான செய்திகளாக வெளியிட்டு இருக்காங்க. இதை நம்ம வந்து விமான விபத்து அப்போ நம்ம பார்த்தோம். விமான விபத்து ஒன்று நடக்குது, அது மக்களால் பேசப்படுதுன்னு ஒன்று எங்கெங்க விமான விபத்துகள்லாம் நடக்குதோ உடனே அன்னைக்கு அந்த ஒரு வாரமே அந்த விமானம் சம்பந்தப்பட்ட செய்திகளாக தான் அந்த ஒரு வாரத்துக்கு மேலே செய்திகளாகவே ஊடகங்கள். அதே மாதிரி இப்போ வந்து ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடந்துடுச்சு அப்படின்னா அந்த ஒரு வாரங்களுக்கு மேலாக ட்ரெயின் ஆக்சிடென்ட் பற்றியே வெளியிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து மக்கள்லாம் வந்து விமானத்தில் போகணுமான்ற ஒரு பயம் வரும், ட்ரெயினில் போகணுமான்ற ஒரு பயம் வரும். அந்த வகையில் தான் இப்போது காவல்துறை, காவல் அதிகாரி, காவல் நிலையம் குறித்து இந்த சம்பவம் மையமாக இப்போ பல செய்திகளை வந்து வெளியிட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதாவது இந்த சம்பவத்தில் என்ன நடந்தது அப்படின்ற செய்திகளை நீங்கள் வெளியிடலாம். ஏன்னா மக்களுக்கு இன்னும் பல கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்குது. அவங்களால வந்து இதை மன்னிக்கவே முடியல, மக்களால் அவங்களால பொறுத்துக்க முடியல. தன்னோட வீட்டில் இருக்கிற ஒரு மகனுக்கு நடந்தால் எந்த மாதிரி ஒரு கொந்தளிப்பில் இருப்பாங்களோ அந்த மாதிரி மக்களும் இருக்கிறதா நம்மளும் பார்க்க முடிகிறது. இதில் ஒரு தமிழக முதல்வர் அவர்களே வந்து மன்னிப்பும் கேட்டு இருக்கிறார். ஆனால் நேரில் போய் பார்க்கல, அது ஏன் தெரியல. அவர் வந்து மற்ற சின்ன நிகழ்ச்சியில கூட கலந்து கொள்ளக்கூடிய இவர் வந்து தமிழகத்தையே உலுக்கிய இந்த சம்பவம் தொடர்பாக ஏன் இவர் போய் பார்க்கல அப்படின்றது தெரியல. இவங்க வந்து அரசு வேலையை கொடுக்கறதா இருக்கட்டும், இவங்க எத்தனை கோடி கொடுத்தாலும் சரி, அது ஒரு உயிர், அந்த உயிருக்கான விலை என்பது பேசப்படுமா? அந்த உயிருக்கான விலையா இது அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா ஏன் அப்படின்னா தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், இறந்துட்டாங்க, மரணம் அடைஞ்சிட்டாங்க, கொலை செய்யப்பட்டார்கள், விபத்து நடந்தது, ஏதோ ஒரு இதுக்காக இவர் வந்து தொடர்ச்சியாக வந்து பணம் கொடுக்கறதே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கள்ளச்சாராய மரணம் கள்ளக்குறிச்சியில் நடந்ததுக்கு 10 லட்சம் ரூபாய், பட்டாசு ஆலை விபத்து 3 லட்சம் ரூபாய் இல்லைன்னா 2 லட்சம் ரூபாய். நம்ம கட்சி, அதாவது திமுக கட்சியை சார்ந்தவர்களுக்கு ஏதாவது எதிர்பாராத சாலை விபத்து நடந்துருச்சுன்னா அவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய். இந்த மாதிரி ஏதோ எல்ஐசி பாலிசி பிடிக்கிறவங்க மாதிரி தொடர்ச்சியாக செயல்படுவதுன்றது மக்கள் மத்தியில் ஒரு வெறுப்பு உணர்வை கூட உண்டாக்குவதாக பல அரசியல் விமர்சகர்களும் சமூக ஆர்வலர்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ பட்டாசு ஆலையில இந்த மாதிரி விபத்து நடக்குதுன்னா அது விபத்து நடக்காம தடுக்கிறதுக்கான வழி என்னன்னு பார்க்கணும். இப்போ காவல் நிலையத்தில் காவல் அதிகாரிகளால் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னா இனிமேல் இப்படி நடக்காமல் இருக்க எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கணுமோ அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணும். அதை விட்டு விட்டு இந்த மாதிரி செயல்கள்லாம் செய்யறது வந்து மக்கள் மனசுல ஒரு அதிருப்தியை உண்டாக்கி இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். இதில் நம்ம குறிப்பாக பார்க்கும்போது ஒரு உயிருக்கு பணமோ அரசு வேலையோ ஈடாகாது அப்படின்றத புரிஞ்சுக்கணும் நம்ம. ஏன் அப்படின்னா நமக்கு நெருக்கமானவர்கள், இப்போது மக்கள்லாம் கேட்குறாங்க, இப்போ உங்களுக்கு நெருக்கமானவர்கள் இல்லை உங்களோட குடும்பத்தில் யாரோ ஒருத்தருக்கு இது மாதிரி நடக்கும்போது யாரோ ஒருத்தவங்க பண்ணிட்டா உங்களுக்கு இந்த மாதிரி பணமோ அரசு வேலையோ கொடுத்தா நீங்கள் ஏற்றுப்பீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து மக்கள் கேட்குறாங்க. ஈடு ஆகாது இல்லை, ஒரு உயிருக்கு அரசு வேலை இது என்ன, இதை தாண்டி பேசிடக்கூடாதுன்றது தானே. இதில் முக்கியமாக என்ன, நீதி தான் வேணும். நிதியாக வேணும், கொடுக்குறீங்க சரி ஓகே. ஏன்னா அவங்க குடும்பத்தில் சம்பாரிச்சுக்கிட்டு இருந்த ஒருத்தர் அவரோட இழப்பு, அதை வந்து சமாளிக்கணும். ஏன்னா ஒரு குடும்பத்துக்கு வருமானம்ன்றது ஒரு முக்கியமான ஒன்று, அவசியமானது. அதனால் நீங்கள் கொடுக்குறீங்க சரி, ஆனால் நீதியும்ன்றது கிடைக்கணும்ல. முதல்வர் அவர்கள் நான் சொன்னது மாதிரி சாரி கேட்டிருக்காரு. ஆமாம், இந்த நிகழ்வுக்கு மட்டும் அவர் சாரி கேட்கல. அவர் இதுக்கு முன்பாகவே திமுகவினர் ஒரு கடையை போய் அடித்து உடைச்சி அந்த ஓனரையும் அங்கே வேலை செய்கிறவங்களையும் வந்து காயமாக்கி அவங்க பாக்ஸிங் அவங்கக்கிட்ட பண்ணி அவங்களுக்கு அடிபட்டு அங்கே போய் இவர் உட்காந்து மன்னிப்பு கேட்டு வந்தார், சாரி கேட்டு தான் வந்தார் அப்போவும். இதில் நம்ம பார்த்தோம்னா இப்போ அந்த நிக்கிதாவும் திமுக காரரா என்னன்றது கூட தெரியல, அது விசாரிச்சாதான் தெரியும் அவர் திமுகவா என்னன்றது. இதில் என்ன பயம்னா, இப்போது ரவுடிகளால் கொலைன்றது, கொள்ளைன்றது, செயின் அறுப்புன்றது, முதியவர்களை வந்து அவங்க தோட்டத்து வீட்டில் போய் கொலை பண்ணுறது, இன்னும் பல சம்பவங்களை இது மாதிரிலாம் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். சிறுவர் கொலை, காரில் கடத்தி கொண்டு போய் சிறுவனை வந்து கொலை பண்ணியிருக்கிறாங்க. ஒசூர் அஞ்சட்டி அருகே வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கு. அது தொடர்பாக 2 நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இது மாதிரி குழந்தைங்க என்னென்னமோ நடக்குது, கொலை நடக்குது, வயசான பாட்டிங்களை கடத்திக்கிட்டு போய் ரேப் பண்ணுறானுங்க, கஞ்சா போதை என்னென்னமோ என்ன என்ன நடக்குதுன்னே புரியல, அவ்வளவும் நடக்குது. முதல்வர் அவர்கள் வந்து சாரி கேட்கணும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயம் எழுதுற மாதிரி அவருக்கு எழுதிக்கிட்டே இருக்க வேண்டியதான். அவர் sorry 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 மூச்சு விடுறதை விட சாரி சொல்ற எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் கூட இந்த தவறுகளுக்கு ஈடு ஆகாது. அந்த அளவுக்கு குற்றங்கள் வந்து இப்போ பெருகிட்டு இருக்கு. இதுல காவல்துறை அதிகாரிகள் எல்லா இடத்துலையும் நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்கன்ற மாதிரி இந்த துறையிலும் கெட்டவர்களும் இருக்கிறார்கள்ன்றதை தான் இந்த சம்பவம் காட்டுது. அதனால ஒட்டுமொத்த காவல்துறையும் நம்ம எதிராக பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா இப்போ அந்த வீடியோ எடுத்த நபருக்கும் பாதுகாப்பு கொடுப்பது காவல்துறை தான். ஆனால் இவங்களுக்கு இந்த அளவுக்கு சித்திரவதை பண்ற அளவுக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுத்த அந்த அதிகாரி யார் அப்படின்ற கேள்வி, அந்த கேள்விக்கான பதில் கூடிய விரைவில் கிடைக்கணும். அவருக்கான தண்டனைன்றது சீக்கிரம் கிடைக்கணும். இதில் அந்த நிக்கிதா கொடுத்த புகார், இவருக்கு நடந்த அந்த கொலை, இது தொடர்பாக பல கேள்விகள் சந்தேகங்கள்லாம் இருக்குல்ல, அதற்கும் விடை கிடைக்கணும், கிடைக்கும் நம்புவோம்.